ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய நைட்டு வேலை. நைட்டுக்கு வந்து சாப்பாட்டுக்கு சாதம் குக்கரில் போட்டு அடுப்பில் வச்சுட்டேன். அப்புறம் வந்து நாளைக்கு சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு அதுக்காக பூண்டும் சாம்பார் வெங்காயமும் உரிக்கலான்னு சொல்லிட்டு பூண்டு உரிச்சிட்ருக்கேன். சாம்பார் வெங்காயத்தை கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக உரிக்கிறதுக்கு வந்துடும். அந்த நைட்டே உரித்து வந்து வச்சிட்டோன்னா காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், டென்ஷன் ஆகாமல். அதனால் வந்து இதை உரிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த குக்கர் வாங்கி ஆனால் ஒரு பதினெட்டு வருஷம் ஆச்சு அதை மாற்றணும். ஆனால் இந்த குக்கரை வச்சாவே என்ன ஆகுது, பொங்கி பொங்கி தண்ணியெல்லாம் பாருங்கள் அடுப்பு மேலே ஊற்றி போகுது. எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறது என்ன தெரியுமா, இந்த பாலம் இந்த மாதிரி குக்கரு மேலே பொங்கி ஊற்றும்ல, அதை நினச்சாவே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். ஏன்னா அடுப்பெல்லாம் நம்ம எப் முன்னாடி தான் தொடச்சேன் பாருங்கள் எப்படி அழுக்காயிடுச்சுன்னு. அப்புறம் அந்த அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அப்புறம் இந்த மத்தியானம் சவுச்சவ் பருப்பும் அரைக்கீரையும் கூட்டு வச்சுருந்தேன்னா சரி அதை சாப்பிட்றதுக்கு சூடுபடுத்தலாம்னு அதை சூடுபடுத்திட்டு அப்புறம் வந்து கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் போட்டு காரக்குழம்பு வச்சேன். அதையும் கொஞ்சம் சூடுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் சூடுபடுத்திகிட்ருக்கேன். அப்புறம் வந்து அப்பளம் வறுக்கலான்னு வறுக்கிறேன். இந்த ஜவ்வரிசி வத்தலும் இந்த வெங்காய வ வத்தலும் நான் வாங்கிட்டு வந்தேன் கடையில். அந்த வத்தல் வந்து வறுத்தே அவங்க விற்பாங்கள்ல, கடை நிறைய கடைங்களில் விற்கும்ல, அதை விட நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டில் வறுத்தோன்னா நம்மளுக்கு லாபமும் நல்லாவும் இருக்கும். நல்லா வித்தியாசம் தெரியுது. அவங்க வந்து இந்த பழைய எண்ணெயில் வறுப்பாங்கல்ல, நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் ஊற்றி வறுக்கும் போது அப்பளம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. பசங்க எல்லாருமே நல்லா கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கும். அப்புறம் வந்து நான் வந்து மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் கிண்ணத்தில் தான் போட்டு சாப்பிட போகிறேன். அப்புறம் இந்த சவுச்சவும் அரைக்கீரை கூட்டு வச்சுக்கிட்டேன், கூட ஒரு வெங்காயம் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து குழம்பு ஊற்றிக்க போகிறேன். நான் வந்து இந்த தட்டைப்பயிறு, கொண்டக்கடலை, மொச்சக்கொட்டை இந்த பயிரெல்லாம் போட்டு காரக்குழம்பு எந்த குழம்பு வச்சாலும் நான் நிறையா போட்டு வைப்பேன். ஏன்னா அந்த பயிரை வந்து குழம்பு கம்மியாகவும் பயிறு நிறையாவும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு சத்தம் தான், நிறைய கடலை சாப்பிட்டா போல் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் நிறைய போட்டு வைப்பேன் பயிறு. அப்புறம் கொஞ்சம் அப்பளம் வச்சுக்கிட்டேன். நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் சாப்பிட்டாங்க. இந்த காரக்குழம்புக்கு நல்ல காம்பினேஷன் வெங்காயம். அது இந்த இப்போல்லாம் சாப்பிட்டுக்க மாட்டாங்க, முன்னெல்லாம் அப்படி தான் சாப்பிடுவோம்.